கிறிஸ்து இயேசுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துக்குள்ளான வாழ்த்துக்கள். விசேஷ விதமாய் திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த நாட்களாக லேவியராகமம் புஸ்தகத்தில் அதை விசேஷ விதமாய் பலிகளை குறித்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதிலே விசேஷ விதமாய் நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வாங்க தகன பலி, அதை குறித்து தான் நம்ம கடந்த வீடியோ பார்த்துருந்தோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குண்டான இன்னும் மேலான சில சத்தியங்களை தான் நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்போ சகோதரர் சொன்ன வண்ணமாக இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சர்வாங்க தகன பலி குறித்தான இன்னும் சில இரண்டு காரியங்களை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்க்க போகிறோம். ஸோ கடந்த வாரம் வந்து அடிப்படையான சில காரியங்களை நம்ம பார்த்தாச்சு. இந்த வாரம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு சில காரியங்களை ஊர்ஜிதப்படுத்துறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்க்க போகிறோம். தேவன் அநேக காரியங்களுக்கு தேவன் இந்த காரியங்களுக்கு அநேக சாட்சிகள் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா வச்சிருக்கிறாரு. ஸோ கடந்த வாரம் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு கேள்வி கேட்டோம். என்ன கேள்வி கேட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூன்றாம் மணி வேளை அப்படின்னா காலையில் ஒன்பது மணி. மரித்தது எப்போ அப்படின்னா ஒன்பதாம் மணி வேளை அப்படின்னா மதியம் மூன்று மணி. அதான் நம்ம இந்த பிட்வீன் டூ ஈவினிங்ஸ்லாம் சொல்லி நம்ம என்ன பண்ணோம்னா அந்த சர்வாங்க தகன பலி காரியங்களை பார்த்தோம். இப்போது அது இன்னும் தேவனுடைய திட்டங்களில் வேற ஏதாவது அடையாளப்படுத்துதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தேவனுடைய திட்டங்களில் மிகவும் அழகான ஒரு காரியத்தை என்ன பண்ணுன்னா அது அடையாளப்படுத்துது. எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இரண்டு நேரங்கள் நம்ம கையில் இருக்குது. ஒன்று மூன்றாம் மணி வேலை, இன்னொன்று ஒன்பதாம் மணி வேலை. அதாவது காலை ஒன்பது மணி மற்றும் மதியம் மூன்று மணி. இந்த இரண்டு நேரங்களில் என்ன தேவனுடைய திட்டம் இருக்குது? இயேசு கிறிஸ்துவனுடைய நம்முடைய ஆண்டவருடைய மரணத்தை தவிர்த்து வேற என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பற்றி தானே இந்த ஒரு சுவிசேஷம் இருக்கு இல்லையா? ஸோ இது இரண்டு வகுப்பாருக்கு என்ன பண்ணப்படுதுன்னா கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. ஸோ யார் யார் அப்படின்னா, ஒன்று யூதர்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா புறஜாதியார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். எப்போ இவர்களிடம் இந்த ஒரு சத்தியம் சேர்க்கப்பட்டது, சேர்க்கப்பட வேண்டும் அப்படின்றத நம்முடைய ஆண்டவர் என்ன பண்ணிருந்தா தீர்மானிச்சிருந்தார். அதுக்குரிய காரியங்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ முதலாவது இந்த மூன்றாம் மணி வேலை குறித்தா நம்ம என்ன பண்ண போறோம்னா படிக்க போகிறோம். இந்த மூன்றாம் மணி வேலை எதற்கு ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யூதர்களுக்கு ரட்சிப்பு குறித்தான இந்த ஒரு மேன்மையான சத்தியங்கள் சென்ற ஒரு நேரத்தை என்ன பண்ணுதுன்னா இது அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்து இந்த பெந்தகோஸ்து நாளில் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுந்து அங்கே என்ன பண்றாருன்னா பேசுறாரு இல்லையா? அங்கதான் நீங்க கொலை செஞ்சது அவர் தான் மேசையா அப்படின்னு சொன்னார். இது எப்போ சொல்றாரு அப்படின்னு சொல்லி படிக்கும்போது அப்போஸ்தலர்ல இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் நம்ம படிக்கும்போது, நீங்கள் நினைக்கிறபடி இவர்கள் வெறி கொண்டவர்கள் அல்ல, பொழுது விடிந்து மூன்றாம் மணி வேளையா இருக்கிறது. அப்போ மூன்றாம் மணி வேளையில் யூதர்களுக்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி தானே அந்த உண்மை, அந்த சத்தியங்கள் என்ன பண்ணப்பட்டதுன்னா வெளிப்படுத்தப்பட்டுச்சு. இப்போ இதனால ரட்சிப்புக்கு உட்பட்டாங்களா அப்படின்னு சொல்லி படிக்கும்போது அதிலே முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல நம்ம படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய மூவாயிரம் பேர் என்ன பண்ணப்பட்டாங்கன்னா அந்த நாளில் ஞானஸ்தானம் பெறப்பட்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். எப்போ அப்படின்னா மூன்றாம் மணி வேளை, காலை ஒன்பது மணி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து ஒன்பதாம் மணி வேளை, மதியம் மூன்று மணி. இது எப்போ எப்படி அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ யூதர்களுக்கு சத்தியம் கொண்டு போய் சேர்க்கப்பட்டது மூன்றாம் மணி வேலைனா அடுத்து யார் தான் இருக்காங்க? புறஜாதியார். அப்போ புறஜாதியாருக்கு சத்தியம் எப்பொழுது கொண்டு போய் சேர்க்கப்பட்டது, எப்பொழுது அவருக்கு இந்த ரட்சிப்பு குறித்தான இந்த அழைப்பு அவர்கிட்ட போச்சு அப்படின்னு சொல்லி படிக்கும்போது பாருங்க, அப்போஸ்தலர்ல பத்தாம் அதிகாரம், அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் கொர்நேலியோட சம்பவம் நம்ம படிப்போம். கொர்நேலியார்னா ஒரு புறஜாதியார். முதல் முதல்ல சுவிசேஷம் புறஜாதியாருக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்ட ஒரு காலப்பகுதி அங்கதான் தொடங்குது. அது எப்போனா பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு. ஸோ அப்போ ஏறக்குறைய பகலில் ஒன்பதாம் மணி வேளையில கொர்நேலியுவாகிய அந்த புறஜாதியாருக்கு தேவனுடைய அந்த ஒரு அழைப்பும் அந்த சத்தியமும் என்ன பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு போய் சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ இதுதான் நம்ம கேட்ட கேள்விக்கான பதில். அப்போ மூன்றாம் மணி வேளையில யூதர்களுக்கு அந்த அழைப்பு போனது. ரெண்டாவது ஒன்பதாம் மணி வேளையில புறஜாதியாருக்கு அந்த ஒரு அழைப்பு கொண்டு போய் சேர்க்கப்படுது. அந்த சத்தியங்கள் போனக்கூடிய காரியங்களை நம்ம இந்த நேரங்களை வச்சு பார்க்கணும். கடைசியாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சர்வாங்க தகன பலி எதை அடையாளப்படுத்துது அப்படின்றத நம்ம கடந்த வாரம் பார்த்தோம். எதை அடையாளப்படுத்துதுன்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய அந்த ஒரு மரணம், அதனால வந்து அந்த ஜீவன் எதுனா மீட்கும் பொருளை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதை ஊர்ஜிதப்படுத்துறதுக்கு பழைய ஏற்பாட்டில் என்ன இருக்கு அப்படின்னா ஒரு நிழல் இருக்கு. என்ன நிழல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தை பற்றி தானே ஒரு நிழல். இது எங்கே நடந்திருக்கு, இது யாருடைய சம்பவம் அப்படின்னா ஆபிரகாம் ஈசாக்கினுடைய சம்பவம். இது அந்த பலி செலுத்தக்கூடிய அந்த சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல அந்த முதல் பாகங்களை நம்ம படிக்கும்போது நமக்கு தெரியும். இப்போ அதனுடைய சில நுணுக்கங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். எப்படி அப்படின்னா அந்த இடத்துல ஈசாக்கு யாரை அடையாளப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார்னா அடையாளப்படுத்துகிறார். ஆபிரகாம் நம்முடைய பிதாவாகிய தேவன் என்ன பண்றாருன்னா அடையாளப்படுத்துறார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ ஈசாக்கு அந்த மலையின் மீது ஏறி போகும்போது என்னத்தை சுமந்துட்டு போனார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கட்டைகளை என்ன பண்ணார்னா சுமந்துட்டு போனார். அதே போல நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொல்கோதா அப்படின்னு கூடிய ஒரு மலையில ஏறி போகும்போது அவர் சிலுவை என்ன ஒரு மரத்தை என்ன பண்றாருன்னா சுமந்து கொண்டு போனார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இப்போ அந்த இடத்துல நிழல்ல ஈசாக்கு அங்க என்ன பண்ணப்பட்டார்னா பலி செலுத்தப்பட்டார் அப்படின்றத எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவா சொல்லிடுவார்.
அப்போ அதே போல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்யப்பட்டார் அப்படின்னா, எப்படி ஆபிரகாமுக்கு ஒரே பேரான குமாரன் ஈசாக்கோ, அதே போல பிதாவாக தேவனுடைய ஒரே பேரான குமாரனாகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல என்ன பண்ணப்பட்டார்னா மரிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதே போல ஆபிரகாமுக்கு ஈசாக்கு ஒரே பேரான குமாரன், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பார்த்தீங்கன்னா பிதாவாகிய தேவனுக்கு ஒரே பேரான குமாரன். இந்த மாதிரி அநேக பொருத்தங்கள் இருக்கு. இப்போ ஈசாக்கு அந்த இடத்துல தான் தான் அந்த பலி பொருள் அப்படின்னு தெரிஞ்சும் தன்னை என்ன பண்ணான்னு ஒப்பு கொடுத்தது போல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தன்னை தான் அந்த இடத்துல ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது பொருத்தங்கள் இருக்கு. சரி, இதுக்கும் சர்வாங்க தகன பலிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு வசனம் படிக்க போறோம். பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் நம்ம படிக்கும்போது, அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேச குமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு போய் மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். அப்ப ஈசாக்கை என்ன பலியாக கேட்டார் அப்படின்னா தகன பலியாக, அதாவது சர்வாங்க தகன பலியாக என்ன பண்ணார்னா கேட்டார். அதுதான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம் எதை அடையாளப்படுத்துதுன்னா இந்த சர்வாங்க தகன பலி அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இந்த ஒரு காரியங்களை நம்ம புரிந்து கொண்டது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தது நேரங்கள் அடிப்படையில் தேவனுடைய திட்டங்களையும், ரெண்டாவது இந்த சர்வாங்க தகன பலி நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை எப்படி அடையாளப்படுத்துகிறதுக்காக ஒரு நிழலையும் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு ஆதாரமாக எடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா பார்த்தோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்போ நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய ஜீவன் தான் அந்த சர்வாங்க தகன பலி அப்படின்ற ஒரு காரியத்தை குறித்து நம்ம பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அதை பழைய ஏற்பாடு நிழல்களோட நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா ஒப்பிட்டு சில காரியங்கள் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அடுத்தபடியாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவ நிவாரண பலியை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த வாரம் அதுக்குண்டான அந்த ஆவிக்குரிய அர்த்தத்தையும் சத்தியத்தையும் நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். பொறுமையோடு கேட்ட அனைவரையும் தேவன் தாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.